Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்தசாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் RJ பிரீத்தி.
அனுபல்லவி அத்தியாயம் 14. உங்க மனசு போல எல்லாம் நன்னா நடக்கும் தேவிமா, பிரசாதத்தை வாங்கிக்கோங்கோ என்று அர்ச்சகர் நீட்டிய பிரசாதத்தை வாங்கிக் கொண்டார் உமாதேவி. மீண்டும் ஒரு முறை மனம் நிறைய என் மகனுக்கும் மருமகளுக்கும் எந்த குறையும் வராம பாத்துக்கோ முருகா என இளஞ்சி குமாரரிடம் வேண்டிக் கொண்டவர் தன்னருகே நின்ற பல்லவியையும் அனுமோகனையும் பிரகாரத்தை வலம் வருமாறு சொல்லிவிட்டு மீனாட்சியுடன் ஒரு ஓரமாக அமர்ந்தார். செண்பா மதினி கைப்பக்குவம் மாறவே இல்லத்த. இவ்ளோ கம்மியான டைம்ல தடபுடலா சொதி விருந்து கொடுத்து அசத்திட்டாங்களே என வாய் நிறைய செண்பகாதேவியை புகழ்ந்து தள்ளியவரை மீனாட்சியும் மெச்சுதலுடன் பார்த்தார். ஆமா, செண்பாக்கு மறுவீட்டு விருந்துல யாரும் குறை சொல்லக்கூடாதுன்னு எண்ணம். அவளுக்கு கண் பாக்குறப்பவே கை வேலை செஞ்சிடும். அந்த திறமை பல்லவிக்கும் வாய்ச்சிருக்கு. நம்ம அணுவுக்கு ஏத்த பொண்ணு. அவன் தன்னோட ஈகோவை விட்டு இறங்கி வந்து கனிவா நடந்துக்கிற முதல் பொண்ணும் பல்லவிதான் என்று கிடைத்த சாக்கில் பல்லவியையும் பாராட்டி தள்ளினார். முன் மதியத்தில் இளஞ்சியை அடைந்த போது அனுமோகனும் மகாதேவனும் இந்த மறுவீட்டு விருந்து சம்பிரதாயமெல்லாம் நமக்குள் எதற்கு என்று சொன்னாலும் செண்பகாதேவியும் சங்கரியும் விருந்து வைத்தே ஆக வேண்டும் என்பதில் உறுதியாக நின்றனர். அவர்கள் வீட்டு முறைப்படி மறுவீட்டுக்கு வரும் மாப்பிள்ளைக்கு சொதி விருந்து வைப்பது வழக்கம். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் காலையில் அனுமோகன் பல்லவிக்கு கூடமாட ஒத்தாசை செய்தான் என்பதை கேள்விப்பட்ட பார்த்திபன் சொதிக்கு தானே தேங்காய் துருவி கொடுத்ததுதான். அனுமோகன் கூட வருங்கால மனைவிக்கு சமையலில் உதவ இப்போதிருந்தே தயாராகிறான் என கலாய்த்தாலும் மனதிற்குள் அந்த குடும்பத்தினர் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கும் அன்பை அன்று கண்கூடாக கண்டு கொண்டதாக மீனாட்சியிடம் கூறினான். அதையெல்லாம் சிலாகித்து பேசிக் கொண்டிருந்த மாமியாரும் மருமகளும் மறுவீட்டு விருந்தெல்லாம் முடிஞ்சாச்சா மதனி என்று கேட்ட தனலட்சுமியின் குரலில் முகம் மாறினர். உமாதேவி அவசரமாக முகத்தை சீராக்கிக் கொண்டு முடிஞ்சது மதனி என்றார் நறுக்கு தெரித்தாற் போல. அதை கேட்டு தனலட்சுமிக்குள் திகுதிகுவென தீ எரிந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாது சிரிப்பை உதட்டில் பூசிக்கொண்டபடி அவர்கள் அருகே அமர்ந்தார்.
கல்யாணத்துல நடந்த சம்பவத்துக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மதினி. பைரவி சின்ன பொண்ணு, என்ன பேசணும்னு தெரியாம ஏதோ பேசிட்டா என்று அவர் இழுக்க, அவ பேசுனது என் மருமகளை பத்தி. என்ன சின்ன பொண்ணு, அவளுக்கு தானே முதல்ல கல்யாணம் பேசுனீங்க என பொரிந்து தள்ளினார் உமாதேவி. மீனாட்சி மருமகளை கையமர்த்தியவர், அந்த பொண்ணு செஞ்சதுக்கு தனம் என்ன பண்ணுவா தேவி? நீ ஒன்னும் தப்பா எடுத்துக்காத தனம். உனக்கு தேவிய பத்தி நல்லா தெரியும் தானே? படபடன்னு பேசுவாளே தவிர மனசுல வச்சுக்க மாட்டா என்று சொல்லவும் தனலட்சுமியின் சிரம் ஆமோதிப்பதைப் போல அசைந்தது. விடுங்கம்மா, நான் போய் மதினிய தப்பா நினைப்பனா? எப்படியோ நம்ம எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணாயிட்டோம். பல்லவியும் எனக்கு மகதானே? ஆமா, நம் உங்ககிட்ட கேட்க வந்தது வேற விஷயம் என்று நிறுத்தினார். என்ன என்பது போல மீனாட்சியும் உமாதேவியும் கேள்வியாக நோக்கவும் தயக்கத்துடன் ஆரம்பித்தார். பவியோட கல்யாணத்துல பாதியில கிளம்பி வந்தது ஊருக்குள்ள பேச்சாயிடுச்சு மதினி. நாளை பின்ன பைரவிக்கு வரன் பாக்குறப்போ இந்த விஷயம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க காதுக்கு போச்சுன்னா என் மகளுக்கு எந்த வரன் தகையும்? இன்னைக்கு நீங்க வந்தப்போவே அவங்களுக்கு அடுத்த விருந்து எங்க வீட்டுலதான்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. அத்தோட பெரியவர் வீட்டு மருமகனுக்கு விருந்து வைக்கலன்னா நல்லா இருக்காதுன்னு அவரும் பிரியப்படுறாரு. அதனால நாளைக்கு பல்லவிக்கும் மாப்பிள்ளைக்கும் நம்ம வீட்டுல விருந்து வைக்கணும்னு ஆசைப்படுறோம் மதினி. மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, இதுல எங்க குடும்பத்து மரியாதையும் அடங்கியிருக்கு என்றார் மெதுவாக. உமாதேவிக்கு பல்லவியையும் அனுமோகனையும் அவரது இல்லத்துக்கு அனுப்ப கிஞ்சித்தும் இஷ்டமில்லை. பைரவி பணத்திமிரில் கொட்டிய வார்த்தைகள் அவரது மனதில் பதிந்து போயிருக்க, அப்படிப்பட்டவள் வாழும் வீட்டுக்கு விருந்தாடச் செல்லும் அவசியம் தனது மகனுக்கோ மருமகளுக்கோ இல்லை என எண்ணினார் அவர். ஆனால் மீனாட்சியின் கரம் அழுத்தத்துடன் அவரது கரத்தின் மீது படியவும் சொல்லென்று ஏதோ சொல்ல வந்தவர் அடங்கி போனார். சரிதனம், நாளைக்கு அணுவும் பவியும் உங்க வீட்டுக்கு விருந்துக்கு வருவாங்க. நீ மனசை போட்டு குழப்பிக்காம கிளம்பு. போறப்ப பைரவிக்கு நல்ல வரனா தகையும்னு இளஞ்சி குமாரர் காதுல போட்டுட்டு போ என்று தன்மையாகச் சொல்லி தனலட்சுமியை அனுப்பி வைத்தார் மீனாட்சி. என்னத்த நீங்க இவங்க வீட்டு விருந்துக்கு போயே ஆகணும்னு என்ன கட்டாயம் இருக்கு? எனக்கு தெரிஞ்சு பல்லவி இதுக்கு ஒத்துக்க மாட்டா என்றார் உமாதேவி சஞ்சலத்துடன். மீனாட்சியோ என்ன சொல்லி அனுமோகனையும் பல்லவியையும் சண்முகநாதன் வீட்டுக்கு விருந்துக்கு அனுப்புவது என்ற யோசனையில் ஆழ்ந்தார். பிரகாரத்தை வலம் வர சென்றபோது அனுமோகனும் பல்லவியும் கையில் நாகலிங்க பூவை வைத்துக் கொண்டு ஆராய்ச்சியாளர்கள் அளவுக்கு பேசிக் கொண்டிருந்தனர். இது லிங்க ஷேப்ல இருக்கா? இதுக்கு மேல கொடை மாதிரி விரிஞ்சு கிடக்குதுல்ல, இதுதான் நாகம். இப்ப தெரியுதா ஏன் இதுக்கு நாகலிங்க பூன்னு பேர் வந்துச்சுன்னு என்று கேட்ட பல்லவிக்கு தோள் குழுக்களை பதிலாக தந்தான் அனுமோகன். உப்ஸ், அப்ப நான் இவ்வளவு நேரம் விளக்குனதெல்லாம் வேஸ்டா என்றவளை புன்சிரிப்புடன் கவனித்தவன், சரிங்க பாட்டியம்மா, உங்க விளக்கத்துக்கு ரொம்ப நன்றி. ஆனா இந்த தகவலை உனக்கு சொன்னது யாருன்னு நீ சொல்லவே இல்லையே என்று கேட்டபடியே நடந்தவன் சில அடிகள் வைத்த பிறகுதான் பல்லவி இன்னும் வரவில்லை என்பதே அவனது புத்தியில் உரைத்தது. திரும்பி பார்த்தவன் அங்கே முகம் மாறி நின்ற மனைவியை கண்டதும் வேகமான எட்டுகளில் அவளை அடைந்தான். என்னாச்சு பவி, நான் அதுவும் தப்பா கேட்டுட்டேனா? அவனது பரிதவித்த குரலுக்கு இல்லை என தலையாட்டி மறுத்தவள், நான் அப்பா கிட்ட இந்த பூவை காட்டி பேசினேன். அப்போ அவர் எனக்கு விளக்கம் கொடுப்பாரு. அது ஞாபகத்துக்கு வந்துருச்சு, வேற ஒண்ணும் இல்ல என்று சொல்லிவிட்டு சிரிக்க முயன்றாள். அனுமோகன் அவளது சிகையை ஆதரத்துடன் வருடி கொடுத்தவன், அவருக்கு நீ ரொம்ப ஸ்பெஷல், அதான் உனக்குன்னு எழுதி வச்ச ப்ராப்பர்ட்டிய பத்தி வேற யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டிருக்காரு. எங்க ப்ராப்பர்ட்டியோட வேல்யூவை விட உன் மேல வச்சிருக்கிற அன்பு தான் என் கண்ணுக்கு தெரியுது பவி என்றான். பல்லவி எதையோ சொல்ல வந்தவள் சொல்லாமல் அமைதியுறவும், உனக்கு அழனு போல இருக்குதா என கேட்டான். தெரியல, அவரை இறந்துட்டார்னு சொன்னப்ப கூட இந்த மாதிரி மனநிலைதான் எனக்கு என்ற பல்லவியின் குரலில் இளக்கமின்மை ஒட்டிக்கொண்டது. நீ அப்பவும் அழல தானே? உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு எப்படி தெரியாம போகும்? நானும் அப்பாவும் அங்கதானே இருந்தோம். ஆனா அப்போ உங்களுக்கு என்ன பிடிக்காதுல்ல? அப்புறம் எப்படி நீங்க என்ன கவனிச்சீங்க? அப்பதான் உன்னை முதல் தடவை உத்து கவனிச்சேன். அப்ப நீ 10th standard student. உன்னை கண்ணே மணியேன்னு கொஞ்ச நேரு கண்ணை மூடி கிடக்கிறத பார்த்து நீ கதறி அழுதிருந்தா நான் உன்னை கவனிச்சிருக்க மாட்டேனா என்னவோ. ஆனா நீ கல் மாதிரி உட்கார்ந்திருந்தது என்னை கவனிக்க வச்சது. இந்த பொண்ணுக்குள்ள இவ்ளோ தைரியமான பிரமிக்க வச்சது. அத்தனை நாள் உன் மேல இருந்த பொறாம கோவம் எல்லாமே போய் அந்த நிமிஷம் நீ என் கண்ணுக்கு ரொம்ப போல்டான பொண்ணா தெரிஞ்ச. இப்பவும் அப்படிதான் தெரியுற. ஆனா ஒன்னே ஒண்ணுதான் குறை என்றவன் பேச்சை நிறுத்தவும் பல்லவியின் கண்கள் அமைதியின்றி அலை பாய்ந்தது. உன்னோட முகத்துல ஒரு இறுக்கம் பச போட்டு ஒட்டின மாதிரி இருக்கு. அதை எடுத்துட்டு எப்பவும் சிரிச்ச முகமா சந்தோஷமா இருக்கிறது தான் நாதன் மாமா விரும்புவாரு. அண்டர்ஸ்டாண்ட் என கேள்வியாக பார்த்தவனிடம் சரி என தலையாட்டினாள் பல்லவி. சரி வீட்டு போவோமா? அம்மாவும் பாட்டியும் முருகன் கிட்ட வேண்டுதல கொட்டி அவரோட காதை வீங்க வைக்கிற டாஸ்க கம்ப்ளீட் பண்ணிருப்பாங்க என்று இலகுவாக சொன்னபடி அவளை அழைத்து கொண்டு கிளம்பினான். அன்னையும் பாட்டியும் பிரகாரத்தில் அமர்ந்திருக்க அவர்களையும் பல்லவியுடன் காரில் அமரச் சொல்லிவிட்டு காரை கிளப்பியவன் அவர்களின் இளஞ்சி வீட்டை நோக்கி செலுத்த ஆரம்பித்தான். பல்லவியின் முகம் மட்டும் தெளிவேனா என அடம் பிடித்தது. இரவு உணவுக்கு பின்னர் கிடைத்த தனிமையில் அனுமோகன் அவளிடம் என்னவென விசாரிக்க அவளோ ஒன்றுமில்லை என மறுத்துவிட்டு சிட்டவுட்டுக்கு சென்று விட்டாள். அவனும் அவளை தொடர்ந்தவன், என்னாச்சு பவி என்று கேட்டபடியே அவளை அணைத்து கொள்ள, ஏன் என்னோட முகத்துல இறுக்கம் இன்னும் போகலன்னு கேட்டீங்கல்ல, அப்பாவை நினைச்சுதான். அவர் மட்டும் அந்த நிலத்தை பத்தி சீக்கிரட்டா வச்சிருக்க சொல்லலன்னா நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுது. என் ஒருத்தியோட கல்யாணத்துக்காக அந்த நிலத்தை அவர் வாங்கியிருக்கலாம். ஆனா என் கூட பிறந்தவங்க என் கூட சேர்ந்து கஷ்டப்படுறப்போ, எங்க அம்மாவோட மூட்டு வலிக்கு மருந்து வாங்க கூட காசு இல்லாம நாங்க தவிச்சப்போ இந்த நிலத்தை பத்தி தெரிஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுது. இப்பவும் அதை முழுசா என்னோடதுன்னு சொல்லிக்க எனக்கு இஷ்டம் இல்ல என்றாள் மெதுவாக. ஓகே, அப்போ நீ அந்த லேண்டை என்ன பண்ணணும்னு நினைக்கிற? அதுல பாருவுக்கும் பார்த்திக்கும் பங்கு இருக்கு. சோ ஈக்குவலா பிரிச்சு அவங்க பேர்ல எழுதிடலாம்னு நினைக்கிறேன் என்றவள் அவன் எதுவும் தவறாக எண்ணிக்கொள்வானோ என தவிப்புடன் பார்க்க, குட் ஐடியா, அப்பா கிட்ட இதுக்கான ப்ரொசீஜர் என்னன்னு கேட்டு நீ சொல்ற மாதிரியே பண்ணிடுவோம் பவி என்று அனுமோகனும் அவளது தவிப்பை போக்கும் விதமாக கூறிட அவள் நிம்மதியுற்றாள். எங்கே சராசரி ஆண்களைப் போல திருமண பரிசாக வந்ததை நீ எப்படி உன் விருப்பத்திற்கு பிரிக்க நினைக்கலாம் என வாதிடுவான் என்று எண்ணியிருந்தவளுக்கு இப்போதுதான் மனம் சாந்தமடைந்தது. அத்தோடு இனி தனது மனதில் சிறுவயது அனுமோகனுடன் இன்றைய அனுமோகனை ஒப்பிட்டு பார்ப்பதை நிறுத்திவிட வேண்டும் என்றும் தீர்மானித்தாள். அவன்தான் தெளிவாகச் சொன்னானே, தனது தந்தையின் மறைவின் போதே தன் மீது அவனுக்கு நன்மதிப்பு உண்டாகிவிட்டதென. இனியும் சிறுபிள்ளைத்தனமான சண்டைகளை எண்ணி தனது ஆருயிர் கணவனை சந்தேகிப்பது சரியல்ல என்று எண்ணிக்கொண்டவளின் வதனத்தில் இறுக்கம் மறைந்து காதல் மட்டுமே நிறைந்தது. அவளுக்காக அவன் யோசிக்கிறான். அவளை அவளது குணத்திற்காக மட்டுமே காதலித்து அந்த காதலில் உறுதியாக நின்று கைப்பிடித்திருக்கிறான் என்னும்போதே உள்ளுக்குள் காதல் ஊற்றெடுக்க எம்பி அவனது கன்னத்தில் இதழ் பதித்தாள் பல்லவி. அனுமோகன் அவளது முத்தத்தில் கரைந்தவன் கண்மூடியபடியே அவளை தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டான். Hello, this is not the right place to kiss என்று அவன் குறும்பாக முணுமுணுக்கவும் பல்லவி அவனிடமிருந்து விலகி வேகமாக சுற்றும் முற்றும் பார்க்க ஆரம்பித்தாள். அவளது விலகலில் கண் திறந்தவள், அச்சோ, நான் சொன்ன பிளேஸ் அது இல்ல என்று மையலாக உரைத்தபடி அவளது கரத்தை கோர்த்து கொண்டான். எது சொன்னாலும் தெளிவா சொல்லுங்க, பக்குன்னு இருக்குல்ல என்று பல்லவி அவன் புஜத்தில் கிள்ள, அவுச், இப்படி கிள்றதுக்கே உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். முன்னாடியே சொன்ன மாதிரி this is not the right place so என்று ராகம் பாடியபடியே அவளை கைகளில் அள்ளி கொண்டவன் தங்களது அறைக்குள் புகுந்து கொண்டான். இருவரின் காதலும் சேர்ந்து அங்கே அழகிய இல்லறம் இனிதே மலர்ந்தது. மறுநாள் அதிகாலையில் பல்லவிக்கு விழிப்பு வந்துவிட்டது. தன்னவனின் அணைப்பில் உணர்ந்த பாதுகாப்பையும் காதலையும் சற்று நேரத்துக்கு விலக்கிவிட்டு எழ முயன்றவளை அனுமோகனின் கரங்கள் விட்டால்தானே. அனு, இதுக்கு மேல எனக்கு தூக்கம் வராது என்று அவன் காதில் முணுமுணுத்தாள் அவள்.
ஆனா எனக்கு தூக்கம் வருது என்றவன் அவளை இறுக அணைத்துக் கொண்டு கழுத்து வளைவில் முகம் பதித்தபடி உறங்க ஆரம்பிக்க, பல்லவியோ எழுந்திருக்கவும் முடியாது உறங்கவும் முடியாது தவித்தவள் எப்படியோ கண் மூடி உறங்கிப் போனாள். அதன் பின்னர் அவர் துயில் களையும் போது அனுமோகன் அங்கே இல்லை. தன்னை மட்டும் எழுந்திருக்க விடாமல் உறங்கச் சொன்னவன் தனக்கு முன்னரே எழுந்து என்ன செய்கிறான் என்ற கேள்வியுடன் சிறிது நேரம் படுக்கையில் அமர்ந்திருந்தவள் பின்னர் மெதுவாய் எழுந்து மாற்றுடையுடன் குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டாள். பின்னர் அவள் அனுமோகனை கண்டது காலையுணவின் போதுதான். அப்போது அவனது முகம் உர்ரென்று இருக்கவே என்ன பிரச்சனை என்பது புரியாது மீனாட்சியை பார்க்க அவரோ, இன்னைக்கு சண்முகம் வீட்டுல விருந்துக்கு உங்களை அழைச்சிருக்காங்க பவிமா என்று சொல்லவும் அவனது பார்வை மின்வெட்டாய் பாட்டியின் பக்கம் சென்று மீண்டது. ஓஹோ, ஐயா இதுக்காக தான் ஒரு மூட்டை இஞ்சிய ஒன்னா சாப்பிட்ட மாதிரி முகத்தை வச்சிருக்காரா என்று யோசித்தபடியே மாமியாரின் முகத்தை நோட்டமிட்டாள். வழக்கம் போல அதிலிருந்து எந்த உணர்வையும் அவளால் படிக்க இயலவில்லை. மகாதேவனோ அனுமோகனை காட்டி என்னவென வினவவும் அவருக்கு எதுவும் தெரியாது என்பதை கண்டு கொண்டாள். என்ன பவிமா, போறீங்க தானே என மீனாட்சி மீண்டும் கேட்கவும், போறோம் பாட்டிமா, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் போகாம இருக்க முடியுமா என்றாள் இன்முகத்துடன். இப்போது குத்தீட்டி பார்வையுடன் அவளை நோக்கிய கணவனுக்கு பார்வையாலேயே என்ன என்ற கேள்வியை வீசினாள் பல்லவி. ஆனால் பதிலளிக்கும் அளவுக்கு அவனுக்கு நேரமில்லையோ அல்லது பதிலளிக்க விருப்பமில்லையோ. வழக்கமாக 4 தோசைகளை சாப்பிடுவன் அன்று 2ஓடு எழுந்து சென்று விட்டான். அவன் சென்றதும் மீனாட்சியிடம் என்னவென வினவினாள் பல்லவி. அவரோ கோயிலில் வைத்து தனலட்சுமியை பார்த்தது முதல் அவர் விருந்துக்கு அழைத்தது வரை அனைத்தையும் விவரித்துவிட்டு, நமக்கு பிடிக்கலனாலும் சில பழக்கங்களை நம்ம சமுதாயத்துக்காக கடைபிடிச்சே ஆகணும் பவிமா. அணுக்கு இது புரியல, அவ ரிசப்ஷன்ல பைரவி பேசின பேச்சிலே நிக்கிறான் என்று சோகத்துடன் முடித்தார். நீங்க வருத்தப்படாதீங்கம்மா, பவி அவனை சமாதானப்படுத்துவா. பவிமா, நீ சாப்பிட்டு முடிச்சு அவன் கிட்ட பேசி அவன் மனசை மாத்துடா. நீங்க வருத்தப்படாதீங்கம்மா, பவி அவனை சமாதானப்படுத்துவா. பவிமா, நீ சாப்பிட்டு முடிச்சு அவன் கிட்ட பேசி அவனை சமாதானப்படுத்து என்றார் மகாதேவன். இவ்வளவு நடந்தும் உமாதேவி திருவாய் மலராததுதான் ஆச்சரியம். ஒருவேளை தன்னிடம் பேச விருப்பமில்லை போல என்று எண்ணிக்கொண்டாள். பைரவியின் அன்னையிடம் பேசிய பிறகு அவள் மருமகளாகி இருந்தால் வரும் சீர்வரிசை நினைவுக்கு வந்திருக்கும் என மனதுக்குள் அங்கலாய்த்து கொண்டபடி சாப்பிட்ட தட்டுகளை அலம்பி வைத்துக் கொண்டிருந்தாள் பல்லவி. அப்போது அவசரமாக வந்த உமாதேவி, இங்க பாருமா பவி, நீ கண்டிப்பா அந்த வீட்டுக்கு விருந்துக்கு போயே ஆகணும்னு கட்டாயம் எதுவும் இல்ல. கோடி ரூபா கொட்டினாலும் மதிக்காதவங்க வீட்டு வாசல்ல மிதிக்கிற வேலையை நான் செய்யவே மாட்டேன். அத்தை புரிஞ்சுக்காம பேசுறாங்க. நீ சமாதானம் செய்ய வேண்டியது அணுவ இல்ல, அத்தைய என்றார் மூச்சு விடாமல். பல்லவி அவரை நிதானமாக பார்த்தவள், அவங்க போங்கன்னு சொல்றப்போ மறுக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லத்த என்றாள். ஐயோ, உனக்கு எப்படி புரிய வைப்பேன்? ரிசப்ஷன்ல அந்த பொண்ணு பைரவி என்கிட்ட உன்னை பத்தியும் உன் குடும்பத்தை பத்தியும் கண்ட மாதிரி பேசினா பவி. மனசுல இவ்ளோ குப்பைய வச்சிருக்கிறவ வீட்ல நீங்க விருந்து சாப்பிட்டு சிறப்பிக்கணும்னு அவசியமே இல்ல என்றார் கடைசி வார்த்தையில் உஷ்ணம் கூடி போனவராக. பல்லவிக்கு அவரது பேச்சை கேட்டதும் வியப்பு. தன்னை பத்தி பைரவி மோசமாக பேசியதால் உண்டான வியப்பல்ல அது. தனது மாமியாரான இப்பெண்மணி சமீப காலங்களில் தன்னை கண்டால் கல்மண் போலதானே பாவித்தார். இந்த திருமணத்திற்கு கூட மகனின் விருப்பத்திற்காகத்தான் சம்மதித்தார். அப்படியிருந்தும் பைரவி தன்னை பற்றியோ தனது குடும்பத்தினரை பற்றியோ இழிசொல் பேசினால் கோபப்படுகிறார். அத்துணைக்கும் பைரவி அவரால் வார்த்தைக்கு வார்த்தை மருமகளே என்று சீராட்டப்பட்டவள். உமாதேவியின் இந்த மாற்றம்தான் பல்லவியை திகைக்க வைத்தது. மகனைப் போல அன்னையிடமும் தான் எவ்வளவு பெரிய மாற்றம் நிகழ்ந்துள்ளது. ஆச்சரியம்தான். ஆனால் இந்த ஆச்சரியமான நிகழ்வை சாத்தியப்படுத்தியது அனுமோகனின் காதல்தானே. அவனுக்கு ஏன் பைரவியின் இல்லத்துக்கு செல்வது பிடிக்கவில்லை என்பதை உமாதேவியின் முகபாவத்திலிருந்தே தெரிந்து கொண்டாள். அன்னைக்கும் மகனுக்கும் இடையே ரகசியங்களே கிடையாது என அனுமோகன் சொல்ல கேட்டவளுக்கு உமாதேவி தனது பிடித்தமின்மையை அனுமோகனிடம் சொல்லியிருக்கலாம் என்ற யூகம்தான். எனவே நிதானத்துடன், அவசரப்படாம யோசிங்கத்த. ஏற்கனவே பைரவிக்கும் அணுக்கும் கல்யாண ஏற்பாடு நின்னு போச்சு. அதுக்கே இந்த ஊர்ல என்ன பேசிக்கிறாங்களோ. இதுல நாங்களும் விருந்துக்கு போகலன்னா நம்ம குடும்பத்தை தானே ஏதாச்சும் சொல்லுவாங்க. வெறும் விருந்து தானே அத்த, இதுல எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே பைரவி எங்களை மறுபடியும் அவமானப்படுத்த நினைச்சா அவளுக்கு நான் பதிலடி கொடுப்பேன். நீங்க ஒரி பண்ணிக்காதீங்க என்று சொல்லிவிட்டு அனுமோகனை தேடிச் சென்றாள். அவனோ அவர்கள் அறையின் சிட் அவுட்டில் நின்று போனில் பேசிக் கொண்டிருந்தான். ஆமா ஜெகத், இன்னும் ஒரு நாள் மட்டும் லீவ். இந்த யூஸ்லெஸ் விருந்துக்கு போறதாலதான் எக்ஸ்ட்ரா லீவ் ஆயிடுச்சு. இல்லனா இன்னைக்கு ஆஃப்டர்நூன் நாங்க கிளம்பிருப்போண்டா. சலிப்புடன் பேசிக் கொண்டிருந்தவன் அவளின் கொலுசுலியில் பேச்சை முடித்தான். என்ன சமாதானம் செய்யும் படலமா? ஆனா நான் சமாதானமாகிற ஐடியால இல்ல. நான் எந்த விருந்துக்கும் வரமாட்டேன். உனக்கு அப்படி போயே தீரணும்னா நீ தனியா போ என்று பிடிவாதத்துடன் உரைத்துவிட்டு திரும்பி நின்றான். யார் சொன்னது இவன் முழுவதுமாக மாறிவிட்டான் என? இதோ இந்த பிடிவாதத்தில் இன்னும் அதே சிறுவயது அனுமோகன்தான். இம்மி அளவுக்கு கூட இரக்கமில்லாமல் அவன் நிற்கும் தோரணையே அதற்கு சாட்சி. ஆனால் அவளும் அதே பிடிவாதக்காரி பல்லவிதானே? புன்சிரிப்புடன் கணவனின் முன்னே சென்று நின்றவள் அவனது முகத்தை தனது கரங்களால் ஏந்தி கொண்டாள். கண்களில் குறும்புடன், இன்னைக்கு மார்னிங் நியூஸ்ல தென்காசி மாவட்டம் இளஞ்சியில திடீரென வெப்பநிலை உயரும்னு சொன்னாங்க. நான் நம்பல அனு. ஆனா கடந்த அரை மணி நேரமா டெம்பரேச்சர் இவ்ளோ ஹையா இருக்கு பாருங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கும் என்று அவன் முகத்தையே கூர்ந்து ஆராய்ந்தவள் சிரிக்க துடிக்கும் இதழ்களை அனுமோகன் பிரயத்தனப்பட்டு அடக்குவதை கண்டுவிட்டாள். My dear ஹப்பி, ஏன் இந்த சின்ன விஷயத்துக்கு இவ்ளோ கோவப்படுறீங்க என சாதாரணமாக வினவியவளை கூரிய விழிகளால் நோக்கியபடியே, இது சாதாரண விஷயம் இல்ல பவி, என் மனைவியோட சுயமரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம். அம்மா ரிசப்ஷன்ல பவி பேசினத ஒரு வார்த்தை மிச்சம் இல்லாம சொன்னாங்க. உன்னை அவ்ளோ சீப்பா பேசியிருக்கா, உன்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட சீண்டி இருக்கா பவி. ஏன் உனக்கு கோவமே வரலன்னு தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதோட பாட்டி என்னென்னவோ நியாயம் சொல்லலாம், எனக்கு என் பொண்டாட்டியோட சுயமரியாதையை விட எந்த நியாயமும் பெருசில்ல. நான் வரமாட்டேன். எந்த விருந்தா இருந்தாலும் நீ மட்டும் போயிட்டு வா. I'm really sorry என்று நிர்தாட்சணியமாக மறுத்துவிட்டான். பல்லவியின் வாதங்கள் அனைத்தும் அவனது பிறவி பிடிவாதத்தின் முன்னே தவிடுபொடியானது. முடிவில் பல்லவி மட்டுமே சண்முகநாதனின் இல்லத்துக்கு செல்வதாக முடிவானது. திருமணம் ஆனதும் விருந்துக்கு தனித்துச் சென்ற புதுமண பெண் தானாக மட்டும்தான் இருப்போம் என எண்ணிக்கொண்டவளாக நீலவண்ண ஆர்கன்சாவில் தயாரானாள் பல்லவி. கிளம்பும் போது கூட அனுமோகன் தன்னுடன் வர சம்மதித்து விட மாட்டானா என நப்பாசை அவளுக்குள் இருந்தது என்னவோ உண்மை. ஆனால் அனுமோகன் அசைந்து கொடுக்கவே இல்லை. எனவே பல்லவி அங்கே செல்ல தயாரானவள் சிறிது நேரத்தில் பார்கவியும் பார்த்திபனும் மணியுடன் வர திகைத்தாள். அவர்களோ அனுமோகன் அவர்களையும் பல்லவியுடன் சண்முகநாதன் இல்லத்துக்குச் செல்லுமாறு காலையில் போன் செய்ததாக கூறினர். அவள் கணவனை பார்க்க அவனோ, தனியா போனா உன்னை அவங்க ஏதாச்சும் சொன்னா கூட நீ என்கிட்ட அதை சொல்றது டவுட்டு, அதனாலதான் இவங்கள வர சொன்னேன். இவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட எதையும் மறைக்க மாட்டாங்க என்றான். அந்த ஒரு வார்த்தையில் பார்கவியும் பார்த்திபனும் ஜிவ்வென்று வானில் பறக்க ஆரம்பிக்க பல்லவி வெகு சிரமப்பட்டு அவர்களை தரையிறக்கி தன்னுடன் சண்முகநாதனின் இல்லத்துக்கு விருந்துக்குச் செல்ல காரில் அமர வைத்தாள். மணி காரினை ஓட்ட நால்வரையும் அமர்த்தி கொண்டு சண்முகநாதனின் இல்லத்துக்கு விரைந்தது அனுமோகனின் டொயோட்டோ யாரிஸ்.